ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் ஆயிரத்தி ஐம்பது பெட்டி தக்காளி வந்திருக்குதுங்க. பெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபாலேருந்து நானூற்றி தொண்ணூறு வரைக்கும் பெஸ்ட்டு போயிருக்கு. மீடியம் வந்து உங்களுக்கு முந்நூறுபாலேருந்து நானூறு நானூற்றி முப்பது வரைக்கும் போயிருக்கு. பொடி தக்காளி வந்து இரநூறுபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும், நல்ல பெஸ்ட்டு பொடி வந்து நானூறுரூவா வரைக்கும் போயிருக்குங்க.
இருபது போடப்பா, இருபது இருக்கா? ஏப்பா இருபதே வெட்டி நல்ல தெளிவு பாரு கொடுப்பா, அருமையான தெளிவு கொடுப்பா, சூப்பர் தெளிவு கொடுப்பா. அதே முந்நூற்றம்பது ரூபாப்பா, அதே முந்நூற்றி ஐம்பது, நானூறு, பத்து இருபது, நானூற்றி இருபது ரூபா, முப்பது ரூபா, நானூற்றி முப்பது தூக்கி கொடுப்பா. நானூற்றி முப்பது அருமையான சாவு சூப்பர் பெருவெட்டு. நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது ரூபா, நானூற்றி முப்பது ரூபா ஜேஜே ஜிகே நானூற்றி. இப்போ பதினாறே வெட்டி ஏழா, பதினாறே வெட்டி கொடுப்பா. முந்நூறுரூவா தக்காளி நல்ல மீடியம் முந்நூறுரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா கொடுப்பா. கொடுப்போம். நானூற்றி பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நானூற்றி முப்பது ரூபா ஜேஜே.
போடு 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 போடு.
நம்பர் நம்பர் வாங்கிட்டீங்களா?
நம்பர் வாங்கி நைட் ரெண்டு வாட்டி கொடுத்துற நம்பர் நம்பர் கொடு.
அடுத்து
அதுலேயே மூணு வேட்டி மீடியம்.
எத்தனை மூணா?
ஆமாம்,
இரநூறு ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, முந்நூறு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபா, வண்டி முருகன். அடுத்து இரநூத்தி அறுபது எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா குணசேகர். அடுத்து
பன்னெண்டு வேட்டி ஏழு ஏழு வேட்டி கேட்டுறான்.
கீர்த்தனா ஏழா ஆறு ஒம்பது எம்எஸ்ஆர் முப்பது ஏழு பதினாறு மூணு பாண்டி வெட்டி ஏழு நல்ல தெளிவு பாருங்க.
ஆமாண்ணா,
பாண்டி வெட்டி ஏழா நானூறுரூவா தக்காளி சூப்பர் தெளிவு. பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா. ஐயர் கையை வைக்காதே, கையை அதுக்குள்ளேயே கொண்டு வைக்கிறாரு.
கையை அங்கேயே கொண்டு வந்து தெரியுது.
நானூற்றி எழுபது சூப்பர் கோல்டு நானூற்றி எழுபது ரூபா விஷ்ணுமுத்திர தக்காளி நானூற்றி எழுபது ரூபா பிஎம்கே சுரேஷ். நூற்றம்பது ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது அறுபது எழுபது
தனியா இருக்குது.
தக்காளி தான் தெரியும்.
இரநூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது இரநூத்தி ஐம்பது ரூபா மங்களம் பாயக்கா. முப்பது நாற்பது ஐம்பது நானூற்றி ஐம்பது.
பதினஞ்சு வேட்டி ஏழு.
இப்போ பாஞ்சு வேட்டி ஏழை கூடப்பா. எப்பா நல்ல கலரு சூப்பர் தக்காளி வரப்பா. முந்நூறுரூவா தக்காளி முந்நூறுரூபா, முந்நூற்றி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு நானூறு ரூபா, பத்து ரூபா, நானூற்றி இருபது ரூபா சபரி வரப்பா. முந்நூற்றி ஐம்பது ரூபா தக்காளி முந்நூற்றி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு நானூற்றி பத்து இருபது நானூற்றி முப்பது நாற்பது நானூற்றி நாற்பது ரூபா ஏஜே.
எப்ப இருபத்தி ஏழு வெட்டி சூப்பர் கோல்டு வரப்பா முந்நூற்றி ஐம்பது ரூபா தக்காளி. முந்நூற்றி ஐம்பது, நானூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா பிரபா. எட்டே வெட்டி வரப்ப எட்டே வெட்டி முந்நூறுரூவா தக்காளி.
முந்நூற்றம்பது ரூபா போடுங்க.
முந்நூற்றி ஐம்பது, அறுபது, எழுபது, நானூறு, நானூறு ரூபாய் கே.
போண்ணா போண்ணா பத்தொம்போதே வெட்டி.
பத்தொன்பதே வெட்டி ஏழாம் சூப்பர் கோல்டு வரப்ப நானூறுரூவா தக்காளி. நானூறு ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நானூற்றி அறுபது. கொட்டப்பா கொட்டப்பா.
இல்லைங்கண்ணா, வாங்கிண்ணா.
ஆ, ஜோதி அக்கா வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிருக்காங்க.
நானூற்றி அறுபது ரூபா ஏடிஆர் டூ.
தோட்டத்துக்காரங்க.
ஒம்பது.
எப்போ ஒன்பதே வெட்டி மீடியம் கேட கொட்டப்பா. எப்போ ஒன்பதே வெட்டி மீடியம் கேடு அதே முந்நூறுரூவாப்பா.
போண்ணா.
நானூறு, பத்து, நானூற்றி பத்து ரூபாய் கேஏ. அடுத்து.